அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 20 பயனில சொல்லாமை 200வது குறள். சொல்லுக சொல்லின் பயன் உடைய சொல்லற்க சொல்லின் பயன் இலா சொல். ஒருவன் தனக்கும் பிறர்க்கும் பயன் தரத்தக்க சொற்களையே பேச வேண்டும். பயன் தராத சொற்களை பேசுதலை தவிர்க்க வேண்டும். இருவழியும் கூறப்பட்டது. சொல்ல வேண்டுமாயின் பயனுடைய சொல்லை சொல், பயனில்லாதவற்றை சொல்லாதிரு என கூறுகிறார். குறள் இப்படி சொல்ல மிக அழகான அணி வரிசையில் சொல்லை சொல்லியுள்ளார். கேட்க இன்பமாக இருக்கும். அணி மிகையாயினும் ஒரே சொல் ஒரே பொருள். குற்றம், சொல் குற்றம், செயல் குற்றம் என தீவினைகள் வராமல் இருக்க பயனுடைய சொல்லை சொல், பயனற்ற பயனில்லாத சொல்லை சொல்லாதே என விளக்கி கூறுகிறார் திருவள்ளுவர். இக்குறளால் சொல்லப்படுபவையும் சொல்லப்படாதவையும் நியமிக்கப்பட்டன. நன்றி, வணக்கம்.